நீதி பரராகிய இயேசுவோடு வாழ நீங்கள் தீர்மானித்து கடந்து செல்லும் போது அவரிடத்திலிருந்து நீதி உண்டாகும். அநியாயக்காரனுக்கு அநியாயத்தை ஆண்டவர் கொடுப்பார். நீங்க நல்லதை விதையுங்கள், நல்லதையே பெற்றுக் கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஒன்பதிலே, கர்த்தாவே எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீர், என் நியாயத்தை தீரும். பிரியமானவர்களே, அநியாயம் உங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், எனக்கு அநியாயம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அநியாயம் செய்கிறவர்கள் என்னை சூழ்ந்து இருக்கிறார்கள், உள்ளும் புறமும் எப்படியாகிலும் அநியாயத்தை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்து என்னை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கான நியாயம் ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. அநியாயக்காரர்கள் அப்புறப்படுத்தப்படுகிறதை உங்கள் கண்கள் காணப்போகிறது. நீதியான நியாயாதிபதியாம் இயேசு உங்களோடு இருக்கிறார் என்கிறதை அநியாயக்காரர்கள் காண்கிற நாள் இந்த நாளாக மாறப்போகிறது. நீதி பரராகிய இயேசுவோடு வாழ நீங்கள் தீர்மானித்து கடந்து செல்லும் போது அவரிடத்திலிருந்து நீதி உண்டாகும். தீங்குகள் மறைகிறது, அநியாயங்கள் மறைகிறது, நீதி உண்டாகிறது. இன்றைக்கே உண்டாகிறது. பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.